இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் நாளுக்கு நாள் பதற்றம் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் பாகிஸ்தானுடன் எந்த போரும் இடம்பெறாது என்று பாகிஸ்தானின் முன்னாள் பாதுகாப்பு ஆலோசகர் மொய்த் யூசுப் தெரிவித்திருக்கிறார். எனினும் இந்தியாவின் தாக்குதலை சமாளிக்க தயாராக இருக்க வேண்டும் என்று அவர் பாகிஸ்தானுக்கு அறிவுரை வழங்கியிருக்கிறார். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் மோதல் என்பது தொடர்ந்தும் அதிகரித்து வருகிறது. ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் பலியாகினர். இதற்கு pakistan ஆதரவு தீவிரவாத அமைப்பான த ரெசிடென்ட் ஃப்ரண்ட் என்ற அமைப்பே காரணம் என இந்தியா குற்றம் சுமத்தியிருக்கிறது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்தியா தயாராகி வருகிறது. இதற்காக இந்திய ராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படைகள் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றன. இந்த நிலையில் விரைவில் pakistan மீது இந்திய படையினர் தாக்குதல் நடத்துவர் என்றும், எனவே இரண்டு நாடுகளுக்கு இடையில் போர் உருவாகும் என்றும் அச்சம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் india pakistan இடையே பெரிய போர் ஒன்றும் இருக்காது என்றும், எனினும் இந்தியாவின் தாக்குதலை சமாளிக்க pakistan தயாராக இருக்க வேண்டும் என்றும் பாகிஸ்தானிய முன்னாள் பாதுகாப்பு ஆலோசகர் குறிப்பிட்டிருக்கிறார். எல்லை பகுதி வைத்து pakistan வீரர் ஒருவரை இந்தியா கைது செய்திருக்கிறது. ராஜஸ்தான் எல்லையில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. ஏற்கனவே இந்திய ராணுவ வீரர் ஒருவர் பாகிஸ்தானால் கைது செய்யப்பட்டு தற்போது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அவரை விடுவிக்குமாறு இந்தியா கோரி வருகின்ற போதும் pakistan தொடர்ந்தும் அவரை தடுத்து வைத்து விசாரணை செய்து வருகிறது. இந்த நிலையிலேயே இன்று ராஜஸ்தான் பகுதியில் பாகிஸ்தானிய படை வீரர் ஒருவரை இந்தியா கைது செய்திருக்கிறது. ஏற்கனவே உளவு தகவல்களை பரிமாறினார் என்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டிருந்த இளைஞர் வழங்கிய தகவலின் அடிப்படையிலே இந்த பாகிஸ்தானிய வீரர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதன் காரணமாக பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் மேலும் முறுகல் அதிகரித்திருக்கிறது. ஏமனின் ஹவுதி போராளிகளால் ஏவப்பட்ட ஏவுகணை ஒன்று இஸ்ரேலின் பென்கூரியன் சர்வதேச விமான நிலையத்தில் வீழ்ந்து வெடித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இதன் காரணமாக அந்த பகுதியில் சேதங்கள் ஏற்பட்டதாகவும் சுமார் எட்டு பேர் காயமடைந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இந்த நிலையில் எதிர்வரும் ஆறாம் தேதி வரை டெல் அவிவுக்கான தமது சேவைகளை ஏர் இந்தியா நிறுத்தியுள்ளது. ஏர் இந்தியா இது தொடர்பாக இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஏவுகணை தாக்குதலிலிருந்து தமது பயணிகளையும் பணியாளர்களையும் காத்துக்கொள்ளும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.